இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிறப் மிக சிறப்பாக நடந்துச்சு. ஒவ்வொரு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது. அந்த சவால்களை எல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட் ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது. அதில் சங்கரதாஸ் சுவாமி விருதுகள் வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு, டெல்லி கணேஷ் அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம். அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு.
என்ன மாதிரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார்?
தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது அறிவிப்பு வரும், அது வரும் எல்லாம். ம் இல்லை, அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை, ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.